நான் உங்கள் Karna, KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சபரிமலை கிளம்ப போகிறோம். கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு வண்டி வந்து ஃபுல்லாக வாட்டர் சர்வீஸ். ஏன்னா மழையில் சுத்தமாக இப்போ ஃபுல்லாக சேராகி போச்சு. அண்டர் சைஸ் ஃபுல்லாக பயங்கர இந்த 60-70 டிகிரி சென்டிமீட்டர் மழையில் போய் வந்தது. வண்டி ஃபுல்லாக சேரு. அதான் ஃபுல்லாக வாட்டர் சர்வீஸ் பண்ணிக்கிறோம். மதியம் பிக்கப்பு பார்ட்டி வந்து சபரிமலைக்கு. வண்டி ஜென்ரல் செக்கப்லாம் முடிஞ்சிட்டு வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு தான் போய் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். அன்பு நண்பர்களே, யார் யார் மலைக்கு வரீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் யார் யார் மலைக்கு வர போகிறீங்க என்னான்ட்டு வழியில் சந்திக்கலாம். இன்றைக்கி இந்த ஈவினிங் கிளம்பிடுவோம் எப்படியோ அதிகபட்சம். அன்பு நண்பர்களே, வாங்க பார்க்கலாம். எங்கெங்கே மழை பெய்யுதுன்னு தெரியல, அதே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எந்தெந்த ஊர்லன்ட்டு. எல்லாம் சேறு தான், மழை சேருங்கள் தான் எல்லாமே. அந்த டோர் மட்டும் சாத்திக்குப்பா. ரெண்டு கிளாஸு. ஏன்னா ஏர் பிடிச்சிட்டு க்ளீனாக வச்சுருந்தா தான் நம்மளுக்கு கொஞ்சம் பிடிக்கும். எப்படியா இருந்தாலும் அழுக்காயிடுது, ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா திருச்சி, திண்டுக்கல், தேனி, கம்பம், கம்பம்மெட்டு, எருமேலி, சபரிமலை. முதல்ல எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, சபரிமலை முதல்ல முடிச்சிடுவோம். ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு சபரிமலை முடிச்சிடுவோன்றாங்க. சபரிமலை முடிச்சுட்டு அடுத்து எது வந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா அங்கே கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறதுனால மக்கள் வந்து முதல்ல மலைக்கு போய் வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போது கூட்டத்தில் எங்கே மாட்டிக்க போகிறோமோன்ட்டு. அன்பு நண்பர்களே, அந்த மாலையை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிடுமா. ஏன்னா ஒல்லியாகிறவங்க இருக்கா, ஏன்னா கொம்பு தான் கூட போட்டு போட்டு இசுரு. அந்த பயணியில் வண்டி கழுவுறாங்க, அந்த மாலையை கூட அவுக்க மாட்றாங்க. அதனால் வந்து கூட்டங்கள் அதிகமாக இருக்குது நண்பர்களே. வரவங்க சபரிமலைக்கு வரவங்க கொஞ்சம் முன்னாடியே வாங்க. இன்றைக்கி கூட நல்ல கூட்டம். சபரிமலை நிலவரம் நண்பர்கள் ஆல்ரெடி அங்கே இருக்கிறாங்க. அதனால் சபரிமலைக்கு வரவங்க கொஞ்சம் பிஃபோராக வாங்க, அலைச்சல் வேண்டாம். முன்னாடி வந்துட்டிங்கன்னா சாமிகளும் எப்படி பார்த்தாலும் 10 மணி நேரத்துக்கு குறைவில்லாமல் சாமி தரிசனம் பண்ண டைம் ஆகுது. அதுக்கேற்ற மாதிரி வாங்க நண்பர்களே, வழியில் சந்திக்கலாம். சபரிமலை பற்றி என்ன டவுட்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.